எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்து part 2 வந்து நவகிரக கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ போன வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம நவகிரக கோயில் வந்து கஞ்சனூர் சுக்கிர பகவான் வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ அதுலேயும் ஒரு சில இடங்கள் வந்து காமிச்சாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சிவன் துர்க்கை அம்மன் கோயில், அதுக்கப்புறம் உப்பிலியப்பன் பெருமாள் கோயில், அதுக்கப்புறம் பாடைக்கட்டி மாரியம்மன் கோயில், இதெல்லாம் வந்து காமிச்சாங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு. ஸோ நாங்கள் வந்து நைட்டே வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் பார்த்திங்கன்னா 5 மணிக்கெலாம் வந்து குளத்துக்கு வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிள்ளையாருக்கு வந்து தேங்காய் வந்து சூர தேங்காய் உடைக்கணும்னு சொல்லிட்டு உடச்சிட்டு அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரூமுக்கு போயிட்டு தலையெல்லாம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தலை வாரிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ எப்படியும் ஒரு 7 மணி இருக்கும். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா காலங்கத்தாலே பார்த்திங்கன்னா செம கூட்டமாக இருக்குது. ரொம்பவே நெருக்கடியான கூட்டமாக இருக்குது. நாங்கள் வந்து சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி பார்த்துட்டு நாங்கள் தங்குற இடத்துக்கு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சமையல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுதான் சாப்பாடெலாம் வந்து போட்டாங்க. ஸோ காலையில் வந்து பொங்கல், வடை. நாங்கள் சாமி பார்த்துட்டு நாங்கள் வந்து போயிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து எல்லோரும் வந்து தனித்தனியாக அவங்கவுங்க பேட்ச் பேட்சாக வந்து சாமி தரிசனம் பண்ண போயிட்டாங்க. அதனால் வந்து வண்டி எடுக்க வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இங்கேவே பார்த்திங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா நான் 4 முறை வந்துட்டேன். இதோட வந்து 4வது தடவை. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்திருக்கேன். ஸோ இந்த கோயிலுக்கு மட்டும்தான் நான் அப்படி வந்திருக்கேன். மற்ற நவகிரக கோயிலுக்கெலாம் நான் போனதில்லை, ஃபஸ்ட் டைம் தான். நாங்கள் தங்குற இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து கிட்ட தான் இருக்குது. நாங்கள் வந்து திருநள்ளாறில் வந்து சாமி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ இதுக்கு அடுத்தது என்ன ஊருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா திருக்கடையூர். இது வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க கல்யாணம் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க. எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா கல்யாண கோலத்தில் தான் இருப்பாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு இடத்துக்கு போகணும். ஸோ இங்கே வந்து சூப்பராக இருக்கும் எல்லா இடமும். இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து மாலையும் கழுத்துமாக இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸானது கல்யாணம் பண்ணுறது தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா நவகிரக கோயில் பார்த்திங்கன்னா 7வது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருவெங்காடு புதன், அந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நான் பார்த்திங்கன்னா எல்லா கோயிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம கேமரா ஆன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமன்றது எனக்கு தெரியல, ஆனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நவகிரக கோயில்னு பார்த்தீங்கன்னா கீழ்பெரும் பள்ளம். இது வந்து கேது பகவானுடைய கோயில். ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா பூம்புகார் தான். ஸோ கடற்கரையை தான் பார்க்க போகிறோம். ஸோ கடற்கரைனாவே எல்லாருக்குமே வந்து தண்ணியில் காலை வச்சு கொஞ்ச நேரம் ஜாலியாக இருக்கிறதா. ஸோ அதுக்காக வேண்டி தான் எல்லோரும் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம் நம்ம என்ன பண்ணுறோன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணகி சிலை.
எப்போ போட்டு இந்த செருப்பா? இரு, எப்பயும் போடாம இப்பயும் போட்டேன்.
போடாது, இப்போ போட்டேன். இங்க பூம்புகார் போறீங்களே, கால் நடக்க முடியாது நீங்களேன்னு போட்டேன். நான் போடாதே வந்தேன் எல்லா கோயிலுக்கும்.
அங்கெல்லாம் போனா டைம் ஆயிடா, போய் இங்கே கடலை குதிங்க போகலாம்.
நம்ம வந்து கடல் அலையை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மனசில் அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து கடல் அலையை பார்த்தாவே ரொம்ப ஹாப்பி ஆகிடுவீங்க. ஸோ இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே டைம் இதில் வந்து நம்மளுக்கு ஆபத்தும் கூட. ரொம்ப வந்து ரொம்ப அலையோட ரொம்ப நெருக்கமாக போகாமல் கொஞ்சம் எடையை தள்ளி இருந்து பார்க்குறது தான் நமக்கு வந்து சேஃப்டி.
சூப்பரா இருக்கு. அக்கா இங்கெல்லாம் செல்ஃபி எடுக்க மாட்டியா?
பெரிய இலை வந்துருச்சு, பெரிய இலை வந்துருச்சு.
வாங்க வாங்க.
நான் போட மாட்டேன் வா.
இதுதான் பார்த்திங்கன்னா கடைசியான நவகிரக கோயில் பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன். வைத்தீஸ்வரன் பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகம். ஸோ செவ்வாய் கிரக கோயிலுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். இந்த கோயில் பார்த்துட்ட உடனே நாங்கள் வந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு தான் வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஊருக்கு வந்து சேர பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. இங்கேயே பார்த்திங்கன்னா நைட்டு 7 மணி வரைக்கும் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து பஸ் வந்து எடுத்தாங்க. சாப்பாடெலாம் பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தாங்க. அதை வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குளத்துல இறங்கி நம்ம வந்து தண்ணி தெளிச்சிட்டு தான் போகணும். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா உப்பு, மிளகு, வெல்லம்லாம் வாங்கி நம்ம வந்து தலையை சுற்றி போடணும். ஸோ அதெல்லாம் வந்து கவர் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து சாமி தரிசனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.